ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பண்ணசாமி எப்பொழுது நம்மை கண் திறந்து பார்ப்பார், நமக்கு எப்போது நல்ல வாக்கினை தருவார் என்று என்னையே எதிர்நோக்கி நீ காத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அப்படி என்னை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிற என் பிள்ளையிடத்திலே பேசுவதற்காகத்தான் உன் அப்பன் ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, இன்று நீ நினைக்கின்ற ஒவ்வொரு காரியங்களிலும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியினை தர வேண்டும் என்று நீ ஆசைப்படுகிறாய் அல்லவா? ஏதோ சில காரணங்களும் சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உனக்கு சாதகமாக இல்லை என்று நீயாக நினைக்கிறாய். அதனால்தான் நீ எடுக்கக்கூடிய எல்லா காரியங்களும் ஏதாவது ஒரு காரணமாக தடைபட்டு நின்று கொண்டே இருக்கிறது என்ற வேதனையும் உன்னிடத்திலே இருக்கிறது. இப்படி எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருப்பதனால் நீ குழப்பத்திலும் இருக்கிறாய் அல்லவா? என் தங்கமே, உன்னுடைய குழப்பத்திற்கான மிக பெரிய தெளிவினை உன்னுடைய கேள்விகளுக்கு பதிலாகவும் உன் அப்பன் கொடுத்து விடப் போகிறேன். அது மட்டுமல்ல, உனக்கான அத்தனை தீர்வுகளும் மிக விரைவிலே கிடைக்கப் போகிறது. அதற்கான செயல்களையெல்லாம் உன் அப்பன் நான் செய்து விட்டேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளையே, நீ மனம் வருந்தி நிற்கும் பொழுது அதை உன் அப்பன் பார்த்து கொண்டு இருந்து விடுவேனா என்ன? என் தங்கமே, நீ உன் மனதில் வேதனைகளை கொண்டு என்னிடத்தில் கேட்கின்ற ஒவ்வொரு கேள்விக்குமே நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்ல செயல்களை செய்வதன் மூலமாகத்தான் நல்லதொரு பதிலை கொடுக்கப் போகிறேன். என் பிள்ளையே, யாருமே உன்னிடத்தில் பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் நீ மனதில் கொண்டு சென்று உன்னை நீயே காயப்படுத்தி கொண்டு குழம்பி நிற்காதே. ஏனென்றால் வாய் இருக்கிறது என்பதற்காக யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு சென்று விடலாம். ஆனால் அதனால் அவர்களுடைய மனது எவ்வளவு வேதனைப்பட போகிறது என்பதை பற்றியெல்லாம் மற்றவர்களுக்கு ஒரு நாளும் கவலை இல்லை. அதை பற்றி நினைக்கவும் அவர்களுக்கு நேரம் கிடையாது. என் குழந்தையே, மற்றவர்களின் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை மட்டுமே உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கின்ற சிலருக்கு அவர்கள் தங்கள் வாழ்க்கையை பற்றி சிந்திக்க கொஞ்சம் கூட நேரம் இருக்காது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யார் என்ன செய்கிறார், யார் எப்பொழுது எதை செய்வார், எந்த பிரச்சனையில் மாட்டிக்கொள்வார் என்பதைத்தான் அவர்களின் முழு கவனமாக வைத்து கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய வெற்றியை தடுப்பதற்கு ஒருவர் செய்த சூழ்ச்சியினை நான் நன்கு அறிவேன். என் பிள்ளையே, உன்னுடனே இருந்து கொண்டு உன்னிடம் இருந்தே எல்லா பலன்களையும் பெற்றுக்கொண்டு நீ அவர்களுக்கு எத்தனையோ உதவிகளை செய்தாய். அதையெல்லாம் இப்பொழுது மறந்துவிட்டு அவர்களுடைய காரியத்தில் கண்ணாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னையும் தாழ்த்திவிட வேண்டும் என்று நினைத்து விட்டார்கள். வாழ்க்கையில் இனி உன்னை முன்னேறவிடக்கூடாது என்கின்ற மனநிலையில் அவர்கள் நாள்தோறும் ஏதோ ஒரு செயலை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். என் அன்பு பிள்ளையே, இது போன்ற எண்ணங்கள் கொண்ட மனிதர்களின் வாழ்க்கை அவர்களையே அழித்துவிடும் என்பதையெல்லாம் அறியாமல்தான் அவர்கள் மற்றவர்களுக்கு தீயதை செய்து கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு குழந்தையே, நீ அவருக்கு உதவிகள் செய்தாலும் அவர்களிடமிருந்து உதவியையும் பெற்றிருக்கின்றாய். அந்த உதவியை நீ காலம் முழுவதும் மறந்துவிடக்கூடாது என்றுதான் நீ இப்பொழுதும் கூட அவருக்கு பதில்வினையாக உதவிகளை செய்து கொடுக்கிறாய். ஆனால் அவர்களோ இன்று நீ வாழக்கூடாது என்று நினைக்கின்றார்கள். என் தங்கமே, மனிதர்களின் மனநிலை நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் மாறிக்கொண்டே இருக்கும். அது மட்டுமல்ல, அவர்களுடைய செயல்களிலும் மாற்றம் இருக்கும் என்பதை நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். நாளை உனக்கு இதுவெல்லாம் நல்லபடியாக மாறிவிடும் என்றுதான் உன் அப்பன் உன்னிடத்திலே ஒரு வாக்குறுதியினை கொடுக்கிறேன். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை யார் எப்பொழுது எங்கிருந்து வந்து நமக்கு கொடுப்பார் என்ற மன சங்கடத்திலேயே எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறாய். யாரேனும் நாம் செய்யாத தவறுக்காக நம் மீது பழி சொல்லி விடுவார்களோ என்ற பயமும் இப்பொழுது உனக்குள் அதிகரித்து விட்டது. ஏனென்றால் நீ தினம் தினம் சந்திக்கின்ற பிரச்சனைகள் அத்தனை பெரிதாக இருந்து கொண்டிருக்கிறது அல்லவா? என் செல்ல குழந்தையே, இந்த கருப்பண்ணசாமி உன் வாழ்க்கையில் வந்துவிட்ட பிறகு இனி அதற்கான பதில் உனக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. அது என்ன தெரியுமா? இன்று இவர்கள் உனக்கு இது போன்ற தீய செயல்களை செய்கின்றார்கள் அல்லவா? அவர்கள் பின்னால் இருந்து இது போன்ற செயல்களை செய்ய அவருக்கொருவர் துணை செய்து கொண்டிருக்கிறார். அதையெல்லாம் அறியாமல்தான் இவர்கள் உன்னை தாழ்த்தி விடலாம், உன்னை அடிமையாக்கி விடலாம், மீண்டு எழுந்து விடாதபடி செய்து விடலாம் என்று திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கிறது என்பதை அவர்கள் இதுவரை உணரவில்லை. உன் வாழ்க்கையில் இந்த கருப்பண்ணசாமி இருக்கிறேன், உன் வாழ்க்கையை நான் கவனித்து கொண்டு இருக்கிறேன் என்பதை பற்றியெல்லாம் அவர்கள் இன்னும் தெரியாமல் இருக்கிறார்கள். என்னுடைய பிள்ளைகளுக்கு ஏதேனும் ஒரு தீங்கினை செய்தால் அதற்கு என்ன தண்டனைகள் கிடைக்கும் என்பதையெல்லாம் அறியாமல்தான் அவர்கள் இன்னமும் உனக்கு ஏதாவது ஒரு வகையில் இடைஞ்சல்களை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். என் தங்கமே, இப்பொழுது சில காலமாக அவர்களுக்கு அதுவெல்லாம் தட்டுப்பட ஆரம்பித்து விட்டது. ஏனென்றால் அவர்கள் வாழ்க்கையில் அடிக்கு மேல் அடி, பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை, எதை தொட்டாலும் தோல்வி என்று சில நாட்களாகவே பல பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் என்னவாக இருக்கும் என்று அவர்கள் சிந்தித்து பார்த்த பொழுதுதான் அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். இந்த கருப்பனின் குழந்தையை நாம் சீண்டியதுதான் இத்தனைக்கும் காரணம். என் தங்கமே, உன்னை சீண்டியவர்களின் வாழ்க்கையில் அவ்வளவு எளிதாக நல்ல விஷயங்கள் எல்லாம் நடந்தேறி விடாது. நான் யாரையும் அவ்வளவு எளிதாக தண்டித்து விட மாட்டேன். ஆனால் அவர்களுக்கு முன்பு போல இருந்த நிம்மதியானது இருக்காது. அவர்கள் திருந்துவதற்கும் நான் வாய்ப்புகள் கொடுத்தேன். அந்த வாய்ப்பினை எல்லாம் அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் மேலும் மேலும் தவறுகள் செய்ததாலேயே அவர்கள் என் தண்டனைக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல என் தங்கமே, நான் தான் நல்லவன் என்று மற்றவர்கள் முன்னிலையில் காட்ட வேண்டும் என்றும் தான் உயர்ந்தவன் என்றும் காட்டிக்கொள்வதற்காக சில விஷயங்களை எல்லாம் தேவையில்லாமல் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் என் அன்பு பிள்ளையே, நீ ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். உண்மையில் இந்த அப்பன் மீது யார் அன்பாக இருக்கிறார்கள், யாருக்கு உண்மையான பக்தியும் பயமும் இருக்கிறது என்பதையெல்லாம் நான் அறியாமல் இல்லை. நேர்மையோடு உண்மையான பக்தியை கொண்டு என்னை நம்பிக்கையோடு யார் வணங்குகிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே என்னுடைய செவி சாய்ப்பேன் என்பதும், அவர்களுக்கு மட்டுமே நான் எல்லா கஷ்டங்களுக்கும் பதில் கொடுப்பேன் என்பதெல்லாம் நிதர்சனமான உண்மையல்லவா? அதனால் என்னுடைய பிள்ளைகள் எப்பொழுதும் என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் தான் இருப்பார்கள். என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிற வரைக்கும் அவர்களுக்கு நல்லதுதான் நடக்கும். உனக்கு தீயதை செய்தவர்களெல்லாம் என்னிடத்தில் எவ்வளவோ மன்றாடி பார்த்தார்கள். அது மட்டுமல்ல, என்னையே கட்டுப்படுத்தி விடலாம் என்றும் சில தவறான விஷயங்களையும் செய்து விட்டார்கள். அதன் பிறகும் இவர்களை நான் அப்படியே விட்டுவிடுவது சரியாக இருக்காதல்லவா? என் அன்பு பிள்ளையே, இந்த அப்பன் முன்னால் தீய எண்ணங்களை கொண்டு யாராலும் நெருங்கிவிட முடியாது. அது மட்டுமல்ல, இந்த கருப்பண்ணசாமி அன்புக்கு மட்டுமே கட்டுப்பட்டு நிற்பேன். என் மீது அதிகாரத்தை செலுத்த வேண்டும் என்று நினைத்தால் அவர்களை அடக்கி விட்டுத்தான் என்னுடைய ஆட்டத்தை நிறுத்துவேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. என் மீது ஒருபோதும் யாராலும் அதிகாரம் செலுத்திவிட முடியாது. என்னை கண்டு தீய சக்திகள் எல்லாம் அஞ்சி நடுங்கி ஓடியை போய்த்தான் ஆக வேண்டும். என் பிள்ளையே, இனி எந்த தீங்கினை செய்தாலும் அல்லது பில்லி ஏவல் சூனியங்கள் என எதை செய்திருந்தாலும் இந்த கருப்பண்ணசாமி அதையெல்லாம் அழித்து உன்னை காத்து நிற்பேன். இதையெல்லாம் அறிந்துதானே நீ எப்பொழுதும் என்னை தேடி வருகிறாய் என் தங்கமே. அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் என்னையே கட்டுக்குள் வைக்க வேண்டும் என்று நினைத்தால் அதுவெல்லாம் முடியுமா? என்னை பற்றி முழுவதுமாக விஷயம் அறியாத பிள்ளைகள் இதுபோன்று விளையாட்டுத்தனமான காரியங்களை செய்திருக்கிறார்கள். இந்த கருப்பண்ண சாமியையே கட்டுக்குள் வைத்து விடலாம் என்று எண்ணி தவறான விஷயங்களை செய்யக்கூடிய இவர்கள் உனக்கு இன்னும் என்னென்ன காரியங்களை செய்ய துணிவார்கள். இவர்களையெல்லாம் இனி ஒருபோதும் மன்னிப்பதாக இல்லை. அது மட்டுமல்ல, இவர்களிடத்திலே நேர்மையும் இல்லை, உண்மையும் இல்லை. இவர்கள் அளவுக்கு அதிகமான பொய்களை பேசி அடுத்தவர்கள் மீது பழியை போடுவதும் அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுப்பதும் இவர்களுக்கு அவ்வளவு எளிதான வேலையாக மாறிவிட்டது. இவர்கள் யாரை பற்றியும் கவலைப்படுவது இல்லை. யார் எப்படி போனால் என்ன, நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும், நம் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்று சுயநலமாக நினைப்பதோடு மட்டுமல்லாமல் நல்ல எண்ணங்கள் என்பது கொஞ்சம் கூட இல்லை. அப்படிப்பட்ட மனிதர்களுக்கெல்லாம் நல்லதொரு பாடத்தை இந்த அப்பன் கொடுத்து விட்டேன். இனிமேல் அவர்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் மற்றவர்களுக்கு தீங்கு செய்ய வேண்டும் என்ற எண்ணமே அவர்களுக்குள் தோன்றாது. அவர்கள் இனி தலை தெறித்து ஓடத்தான் போகின்றார்கள். உன்னை கண்ட இடத்திலே இனி மன்னிப்பும் கேட்கப் போகின்றார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் தான் செய்த தவறுக்கு மன்னிப்பினை கேட்டு அவர்களுடைய வாழ்க்கையை அப்பனிடத்திலிருந்து மீட்டு கொடுங்கள், எங்களை மன்னித்து விடுங்கள், மனதார மன்னித்து விடுங்கள் என்று உன்னிடத்திலே வந்து கெஞ்சத்தான் போகிறார்கள். அவர்களினுடைய நிலையை பார்த்து நீயே பரிதாபப்படத்தான் போகின்றாய். ஆனால் அன்று அவர்களுடைய நிலையை கண்டு இந்த அப்பனிடத்தில் அவர்களை விட்டுவிடு என் அப்பனே என்று மட்டும் கேட்டுவிடாதே. ஏனென்றால் அவர்களால் நீ அடைந்த துன்பங்கள் ஏராளம் ஏராளம். என் குழந்தையே, நீ மட்டும் அவர்களால் கஷ்டத்தை அனுபவித்திருந்தால் பரவாயில்லை. யாருமே துணையில்லாத அன்புக்காக ஏங்கி தவிக்கின்ற என்னுடைய குழந்தைகளிடத்தில் அவர்கள் செய்த காரியங்கள் என்னென்ன தெரியுமா? அதையெல்லாம் நான் ஒருபோதும் மன்னிக்க மாட்டேன். கேள்விகள் கேட்பதற்கு யாருமே இல்லை என்று இவர்கள் என்னென்ன காரியங்களை செய்து விட்டார்கள் தெரியுமா?
அவர்களின் கண்ணீருக்கெல்லாம் இவர்கள் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். என் செல்லமே, இவர்கள் ஒரு முறையாவது தண்டனைகளை அனுபவித்தால்தான் மறுமுறை யாருக்கும் எந்த தீங்கினையும் செய்யக்கூடாது, இது தவறு என்பதையெல்லாம் அவர்களாகவே உணர வேண்டும். என் குழந்தையே, நிச்சயமாக இவர்களிடத்திலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நான் மீட்டு விடுவேன். அது மட்டுமல்ல, இது போன்ற கயவர்களிடமிருந்து யாருக்கும் எந்த துன்பங்களும் ஏற்படாமல் இருக்க வேண்டுமானால் இவர்கள் சில கஷ்டங்களையெல்லாம் அனுபவித்துதான் ஆக வேண்டும். அதன் பிறகுதான் இவர்களால் முழுமையாக திருந்த முடியும். மற்றவங்களுக்கு கஷ்டங்கள் கொடுத்தால் அதன் வலி எப்படி இருக்கும் என்பதை இவர்கள் இனி அனுபவிக்கப் போகின்ற தண்டனையில் யாருடைய அன்போ அரவணைப்போ கிடைக்கப் போவது இல்லை. பிள்ளையே, நீ ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். உன்னை மட்டுமல்ல, உன்னை போன்று யாரெல்லாம் இந்த கருப்பண்ண சாமியின் பிள்ளைகளாக இருக்கின்றார்களோ அவர்களை எல்லாம் தனியாக இருக்கிறார்கள், ஆதரவில்லாமல் இருக்கிறார்கள், அவர்களுக்கு எதையும் செய்து விடலாம் என்று உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு கஷ்டத்தை கொடுத்தால் அது இந்த கருப்பண்ண சாமிக்கு செய்த தீங்கினை போன்றது. அப்படி என் குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய தீங்கினை நான் பார்த்து கொண்டு அப்படியே விட்டுவிட மாட்டேன். அவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக தண்டனையை கொடுத்தேதான் தீருவேன். அந்த வேலையை இந்த அப்பன் நான் பார்த்து கொள்வேன். நீ உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க இருக்கிறது. அதிலேதான் உன்னுடைய கவனத்தை செலுத்த வேண்டும். இவர்கள் உன் வாழ்க்கையில் தலையிடுவதையெல்லாம் நீ நிறுத்தி கொள்ள வேண்டும். இவர்களுக்கென நீ எந்த ஒரு முக்கியத்துவத்தையும் இனி உன் வாழ்க்கையில் கொடுக்கக்கூடாது. அது மட்டுமல்ல என் அன்பு பிள்ளையே, ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது என்பதற்கெல்லாம் மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். நீ மற்றவர்களுக்கு எப்படி வாழ வேண்டும் என்ற முன்னுதாரணமாக இருக்கப் போகிறாய். ஆனால் இவர்களோ எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கான அடையாளமாக இருக்கப் போகிறார்கள். அதனால் என் அன்பு பிள்ளையே, நீ நம்பிக்கையோடு நல்ல எண்ணங்களோடு உன் வாழ்க்கையில் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. உனக்கான வெற்றியானது உன்னை தேடி வரும். அது மட்டுமல்ல, என் அன்பு பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.